Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பலவிதமான பாத்திரத்துக்குள்ள கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எங்கே இருந்துன்னா பாடி சரவணா ஸ்டோர்லேருந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்து நிறைய விதமான புதுமையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்திரங்களில் கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய விதமான பாத்திரம் வந்து உங்கள் கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லான பாத்திரம் எல்லா கலெக்ஷன்ஸுமே காமிச்சிருப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம பார்க்குறதுக்காண்டி வச்சுருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம் தான். நிறைய வந்து செட் வைஸாக வச்சுருக்குறாங்க. நான் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு சாம்பிள் பீஸ் மட்டும் காட்டுறேன். இதெல்லாமே வந்து பார்க்க வந்து சர்விங் பவுல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்ல வெயிட்டாகவே இருக்குது. ஒரு சிலர்லாம் வந்து நல்ல வெயிட்டான ப்ராடக்ட் வந்து நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணணும்னு நினைப்போம். ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம பிரியாணி பாட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம சிக்கன் மட்டன்லாம் கிரேவிலாம் நிறைய பேர்த்துக்கு சமைக்கிறோம். ஒரு 5 பேர் 6 பேருக்குலாம் சமைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இண்டக்ஷன்லையுமே யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. எப்பயுமே இங்கே போனால் அந்த சரவணா ஸ்டோரில் அஞ்சரை பெட்டி வந்து நியூ கலெக்ஷன்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே வந்து நல்ல வெயிட்டான ப்ராடக்ட் தான். எப்பயுமே வந்து டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் அஞ்சரை பெட்டியில் வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து 4 செட் கலெக்ஷன்ஸ். 1734 ரூபா ப்ரைஸில் வருது. இதில் வந்து நல்லா அழகான ஒரு பாட் ஒன்று கொடுத்துருக்காங்க. கைப்பிடியுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து குட்டியாக வந்து ஒரு பாத்திரம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம பால் காய்ச்சணும் அப்படின்னா கூட காய்ச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது சமைக்கிறதுக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து லிட்டோட தான் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் இன்னொன்றுமே அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் ஒரு பாத்திரம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு தவாவுமே ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பாத்திரத்துக்கு வந்து லிட்டோட கொடுத்துருக்குறாங்க. நம்ம கையில் எடுக்கிறதுக்குமே வந்து சூடாகாமல் இருக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக்லேயுமே கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் இதுவுமே வந்து ஒரு சர்விங் பவுல் மாதிரி தான். நம்ம சர்விங் பவுலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக கிச்சனில் வச்சு சமைக்கிறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய சைஸில் வந்து வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து ஒரு ரொம்ப அழகான அஞ்சரை பெட்டி. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி அஞ்சரை பெட்டிலாம் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கணும்னு தோணும். மேலே உள்ளது வந்து கிளாஸில் தான் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணும்போதுமே கொஞ்சம் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். 6 இதுலேயும் வருது, 8 இதுலேயும் வருது. உள்ளே உள்ள பாக்ஸ் வந்து 4 இதுலேயும் வச்சுமே வருது. ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி வந்து வேரி ஆகுது. நெக்ஸ்ட் வந்து அயன் ப்ராடக்ட்லேயுமே நிறைய கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே வந்து சீசனிங் பண்ணியே வச்சுருக்குறாங்க. 1445 ரூபா ப்ரைஸில் வருது. இது நம்ம நார்மலாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி கடாயுமே நிறைய இருக்குது. ஸ்டார்டிங் 750லேருந்து சின்ன சின்ன கடாய் எல்லாமே வந்து அயனில் கொடுத்துருக்குறாங்க. தோசை தவாவுமே அயனில் வந்து லோ ப்ரைஸ் இருக்குது. 900லேருந்தே இருக்குது. கொஞ்சம் சைஸ் மட்டும் சின்ன சைஸாக இருக்குது.
நெக்ஸ்ட் இது வந்து சர்விங் பவுலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாத்திரம்லாம் ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்று அதோட பிடி மட்டும் வேற மாதிரி இருந்துச்சு. ஒரு சில இதெல்லாம் நம்ம கைப்பிடி மாதிரி இருக்குது. இன்னொரு இதுலலாம் வந்து காது மாதிரி அழகாக கொடுத்துருந்தாங்க. எல்லாமே வந்து லிட்டோடையே கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து ப்ரைஸ் எல்லாமே மேலே மென்ஷன் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. இதுவே எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்ம சாதம் இல்லை பிரியாணி அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற சட்டி தான். நம்ம அங்கே போய் பார்த்தோன்னா என்ன எடுக்கன்னு நமக்கே கன்ஃபியூஸ் ஆயிரும். அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது. எல்லாமே வந்து பிராண்டட்லேயே கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியான ட்ரை பேனுமே நிறைய வச்சுருக்குறாங்க. இதே மாதிரி ப்ராடக்ட்லாம் அலுமினியம்ல நம்ம எடுக்கும்போது வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இதில் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே வந்து அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. நம்ம வந்து இண்டக்ஷன்லாம் சமைக்கும் போது கீழே பிடிச்சிருமா அப்படின்னா கீழே கூட பிடிக்காது. நல்ல வெயிட்டாகவே வச்சுருந்தாங்க எல்லா ப்ராடக்ட்டுமே. ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே ஒர்த்தாக தான் இருக்குது. அதே மாதிரி நிறைய வடைச்சட்டி அவ்வளோ வச்சுருந்தாங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கும். இதெல்லாம் பார்க்கவே நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. சைட்லெல்லாம் பாருங்க, நமக்கு பிடி வந்து நல்லா காது மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஒரு தாளிச்சு ஊற்றுனா கூட நம்ம கையில கூட தெரிக்காது, தூரமாக இருந்து கொஞ்சம் பிடிக்கிற மாதிரியுமே இருக்கும். அதோட மூடியுமே நல்லா குவாலிட்டியாக மேலெல்லாம் நல்லா பிளாஸ்டிக்ல எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து குட்டி குட்டியான நிறைய குக்கர் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து நமக்கு வந்து நம்ம வீட்டில் நிறைய குக்கர் வச்சிருக்கிறது பழக்கமாகவே இருக்கும். மோஸ்ட்லி லேடிஸ்க்கு வந்து வீட்டில் வந்து மினிமம் வந்து 3லேருந்து 4 குக்கர் இருக்கும். அது எல்லாமே வந்து லோ ப்ரைஸில் பிராண்டட்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வந்து நல்லா குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. மினிமம் இந்த 1 லிட்டர்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி சர்விங் பவுலுமே வந்து செட்டு செட்டாகவே வச்சிருக்கிறாங்க. 3 செட்டு 5 செட்டு அந்த மாதிரியுமே வச்சிருக்காங்க. நம்ம டேரெக்டாக சமைக்கணும்னா சமைச்சுக்கலாம், இல்லை சமைச்சு தனியாக எடுத்து வச்சு நம்ம டைனிங் டேபிள்லாம் வச்சு சர்வ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வீட்லேயுமே வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணும்போது டைனிங் டேபிள்லாம் வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். நெக்ஸ்ட் இது வந்து ஒரு நல்ல பெரிய தவாவாக தான் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் ஷைனிங்காக வருது. மேலே லிட்டும் சரி தவாவும் சரி ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி ஷைனிங் கோட்டிங்கோட கொடுத்துருக்குறாங்க. 26 சென்டிமீட்டர் வருது. எல்லாத்துலேயுமே வந்து அவங்க எவ்வளோ சென்டிமீட்டருங்கிறதையுமே மென்ஷன் பண்ணிடுறாங்க. இந்த சைஸ் 26 எடுத்துக்கிட்டா இதுல இருந்து வந்து 28, 24, 22 இந்த மாதிரி சைஸ்லேயுமே இருக்குது. ப்ரைஸ் மட்டுமே வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது.